எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம NOODLES, அதாவது chicken NOODLES எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் செஷ்வான் நூடுல் நம்ம இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கனை கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். 1/2 kg boneless chicken எடுத்திருக்கேன். அது கூட நான் 2 முட்டையை சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஒயிட் வினிகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நான் soya sauce, dark soya sauce சேர்த்துக்கிறேன். இந்த டார்க் சோயா சாஸில் வந்து ஆல்ரெடி நமக்கு சால்ட் இருக்கும், அதனால நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஒரு மேரினேட் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். இந்த காயையும் நம்ம நறுக்கி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸை வந்து ஃபஸ்ட்டு குக் பண்ணி எடுக்கலாம். தண்ணி எடுத்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இதுக்குள்ளே நம்ம வந்து அந்த நூடுலை போட போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து பிளெயின் ஹக்கா நூடுல். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இதுக்குள்ளே நான் இப்போது நூடுல்ஸை ஆட் பண்ணுறேன். சரியாக நீங்கள் 2 நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. இந்த NOODLES வந்து நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு ஸ்டீம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வேக விடுவோம். 2 நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். நம்ம போட்ட NOODLES வந்து தண்ணிக்கு உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணிக்கு வெளியே வந்து NOODLES இருக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த நூடுல் வந்து டபுள் the size ஆயிரும். நமக்கு வந்து வேகாத நூடுல் வந்து ஒல்லியாக இருந்தது, வெந்த நூடுல் வந்து நல்லா தடியாயிடுச்சு. 2 நிமிஷத்தில் நமக்கு இந்த நூடுல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது இதில் இருக்கிற தண்ணியை இருத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நம்மளுடைய NOODLES இப்போது வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது எல்லாத்தையும் சேர்த்து சிக்கன் நூடுல் ரெடி பண்ணலாம். நம்முடைய சிக்கன் இப்போது மேரினேட் ஆகிட்டு நம்ம முதல்ல சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்ல சூடான எண்ணெயில் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நீங்கள் சிக்கனை கொஞ்சம் ஒன்று ஒன்றா அப்படி போடுங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வெட்டியிருக்கிறதுனால அது தனித்தனியாக வந்துடும். எண்ணெய் நீங்கள் நிறைய வச்சு இதை ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ நமக்கு இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். தீயையும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்செடுங்க. 7லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் சிக்கன் தனித்தனியாக இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கணும். சிக்கன் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை நான் அப்படியே எடுத்து வைக்கிறேன்.
இப்போது நூடுல் பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். நல்ல ஒரு திக் பாட்டமான இரும்பு கடாயில் பண்ணுறது நல்லது. ஃபஸ்ட்டு நம்ம நிறையாவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 3 முட்டையை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அப்படியே தீ நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும், அப்படின்னா நமக்கு உடனே வரும். ஃப்ரை பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் நல்லா சூடானோடனே பூண்டை சேர்த்துருக்கோம். பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின மிளகாய், கேரட்டு, கேப்சிகம், 3 கலர்லேயுமே நான் கேப்சிகம் நல்லா நீள வாக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்ல ஹை ஃப்ளேமில் நம்ம ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாம். இதை உப்பு கொஞ்சமாக நம்ம காய்க்கு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக சேர்க்கறது நல்லது. சோயா சாஸ்லலாம் உப்பு நிறையா இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் விடலாம். சில்லி சாஸ், உங்களுக்கு சில்லி சாஸ் வேண்டான்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஃப்ளேமில் பண்ணுங்கள். சிக்கனை சேர்த்துக்கலாம். பொரிச்சு வச்சிருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். ஈவனாக மிக்ஸ் பண்ண பிறகு லாஸ்ட்டாக நம்ம வந்து நூடுலை ஆட் பண்ண போகிறோம். வேக வச்சு நான் எடுத்து வச்சிருக்கிற நூடுலை வந்து இப்போ இதில் சேர்க்குறேன். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், அதாவது வெங்காயத்தாளை வந்து நம்ம லாஸ்ட்டில் நறுக்கி போட்டுடலாம். சுவையான chicken noodles ரெடி.
இப்போ நம்ம chicken noodles எப்படி பண்ணலான்னு பார்த்தோம். NOODLES வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு. எப்போவும் நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்போம். நம்மளே வீட்டில் பண்ணுறதுனால ஹைஜீனிக்காக ப்ளஸ் அதே நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் சேர்த்து செய்யும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் NOODLES செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.